வரைக்கும் வணக்கம் மிதனராசினேயர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி புதன் பகவான் விருச்சகராசிலிருந்து ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமை சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மிதன ராசினேயர்களை பொறுத்தவரைக்கும் உங்களை நடுத்தருவில் நிற்க வைத்து வேடிக்கை பார்க்கும் சொந்தங்களுக்கு மத்தியில் இந்த புதன் பயிற்சியால் எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க அந்த வகையில மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் விற்சகத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து செஞ்சரிக்கிறாங்க கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இந்த சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் உன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மிகவும் ஒளிபொருந்திய புதன் வித்தைக்கு அதிபதியாக சொல்லப்படுகிறாரு தீவால் எதிரிகளை பந்தாடும் வீரியத்தை தருகிறாரு மிதுனமும் கண்ணியும் அவரது ராசிகள் நட்பை கொண்டாடுபவர் என்பதால் கால சக்கரத்தின் மூன்று ஆறாம் இடம் புதனுக்கு தரப்பட்டது ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் கல்வி கல்லாமல் பாகம் புகட்டும் அளவிற்கு அதாவது அவரிடமிருந்துதான் மற்றவர்கள் படிப்பார்கள் என்ற அளவிற்கு அவ்வளவு நுட்ப அறிவை தரக்கூடியவர் புதன் புதனுடைய வலுவை புரிந்து கொண்டால் நாம் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப வாழ்வை அமைத்துக் கொள்ளும் வலியும் நமக்கு கிடைக்கும் புதனை பொறுத்தவரைக்கும் அவர் அறிவு சுடர் தருவதில் வல்லவராக இருக்கிறாரு அதாவது ஒருவருடைய வாழ்வில் படிப்பு ஸ்தானம் என்பது இரண்டாம் பாவம் இந்த இரண்டாம் பாவம் ஆரம்ப கல்வியை குறிப்பது நான்காம் பாவம் உயர்கல்வியை குறிப்பது ஐந்தாம் பாவம் மேல் கல்வியையும் ஒன்பதாம் பாவம் ஆராய்ச்சி படிப்புகளையும் குறிப்பது இந்த ஸ்தானங்களோடு புதன் நல்ல விதத்தில் தொடர்பு கொண்டால் அறிவும் ஆராய்ச்சியும் சுடர் விட்டு பிரகாசிக்கும் இப்படிப்பட்ட புதன் கேட்டுவிட்டால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது புதன் கேட்டுவிட்டால் வருவதற்கான நோய்கள் என்ன என்று பார்க்கும்போது மனநல பாதிப்பு நரம்பு சம்பந்தமான நோய்கள் நரம்பு தளர்ச்சி வெண்குஷ்டம் உடம்பில் அதிகமான வியர்வை ஆண் மலட்டு தன்மை அவ்வப்பொழுது தலை சுற்றல் காது கேளாமை உணர்ச்சி பாதிப்பு முதலிய நோய்கள் புதன் கேட்டுவிட்டால் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு புதன் கேதுவோடு சேரும் பொழுது மனநல பாதிப்பு ஏற்படும் சுக்கரனோடு சேரும் பொழுது வெண்குஷ்டம் போன்ற நோய்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது புதன் சந்திரனோடு சேர்ந்து கேட்டுவிட்டால் மனதில் எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை யோசித்துக் கொண்டே செயலழந்த நிலையில் இருப்பார்கள் இதுவேற்ற கவலை அவர்களை வாட்டும் புதன் செவ்வாயோடு சேரும் பொழுது நரம்பு தளர்ச்சியும் தலைவலியும் மனக்குழப்பமும் ஏற்படும் சூரியனோடு சேரும் பொழுது தலையிலுள்ள மூளை நரம்புகள் சனியோடு சேர்கின்ற பொழுது எதிர்ப்பு சக்தி குறைவு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது இந்த ஒவ்வொருவருடைய ஜாதகங்களிலும் பாவங்களில் சந்தரிப்பாரு சாதுரியம் இலக்கிய ஈடுபாடு உயர்கல்வி ஆகியவை உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் அப்படிப்பட்ட புதன் இரண்டாம் இடத்தில் இருக்க இனிமையாக சபை இமைக்கும் பேச்சும் மூன்றாம் இடத்தில் இருக்க கஞ்சத்தன்மை ஆனால் பெண்களை கவர்ந்தளிக்கும் தன்மை உண்டாகும் புதன் நான்காம் இடத்தில் இருக்க உயர்கல்வி பூர்வீக சொத்து கிடைக்கும் இடத்தில் இருக்க தொல்லைகள் ஏற்படும் இந்த இடத்தை கிருஷ்ண பகவான் இடம் மாமன் இடம் என்பதாலும் பெற்றதாலும் மாமனுக்கு காரகபாவம் எதிரானது இது கிரகம் அமைந்ததால் ஏற்பட்ட விளைவு அல்ல கண்ணன் பிறப்பதற்கு முன்னாலேயே ஹம்சன் கண்ணனை எதிரியாக நினைத்ததால் அப்படியே கிரகம் அமைந்தது இதை என்னும் போல் வாழ்வு என்று சொல்வார்கள் கஞ்சன் வயிற்றில் நெருப்பணி நெடுமாளே என்று ஆண்டால் சொன்னதை போல தனக்கு ஒரு வயிற்று வழியாக எரிச்சலோடு கண்ணனை கம்சன் நினைத்ததால் அப்படியே கிரகங்களும் நின்றன அங்கே புதன் ஆட்சி உச்சம் பெற்று ஐந்தாம் இடத்தில் ஆரக அதிபதியான சுக்கரனோடு இணைந்து கம்சனை முடித்தார் கிருஷ்ண பகவான் புதன் ஆறாம் இடத்தில் இருக்க கல்வி தடைப்படும் ஏழாம் இடத்தில் நல்ல மனைவி மனைவி மூலம் செல்வம் உண்டாகும் புதன் எட்டில் இருக்க தீர்க்காயு நல்ல மக்கற்பேரு உண்டாகும் புதன் ஒன்பதாம் இடத்தில் இருக்க இசை ஆர்வம் கலைகளில் நாட்டம் உண்ட आगम uh -huh. புதன் பத்தாம் இடத்தில் இருக்க பேராசிரியர் நல்ல உத்தியோகம் கிடைக்கும் புதன் பதினொன்னாம் இடத்தில் இருக்க லாபமும் செல்வமும் உண்டாகும் புதன் பனிரெண்டாம் இடத்தில் இருக்க தர்ம சிந்தனைகள் அதிகரிக்கும் சில ஜாதகங்களுக்கு தாயாருடைய உடல்நிலையில் சிறு பின்னடைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு இப்படிப்பட்ட புதனுக்குரியவை என்ன என்று பார்க்கும்போது முதற் புதனுக்குரிய தானியம் பச்சை பயிறு மலர் வெண்காந்தல் ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை சுபகிரகங்கள்ல ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற அழித்தன்மையுடைய கிரகம் புதனுக்குரிய நிறம் பச்சை உடலில் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறிப்பது புதனாகும் உலோகங்களில் பித்தளையை குறிப்பதும் புதன் மொழிகளில் தமிழ் மொழியையும் கலைகளில் கணிதம் சிற்பம் ஜோதிடம் போன்றவை புதனுக்குரியவை இரத்தினம் தீபம் கற்பூரம் புதனுக்குரிய மறைவு ஸ்தானங்கள் லக்னத்திற்கு மூன்று ஆறு எட்டு மற்றும் பனிரெண்டு புதனுக்குரிய நாயுருவி கொண்டு ஹோமம் செய்தால் தோஷங்கள் கழியும் சுவைகளில் உர்ப்பு சுவையாகவும் பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் நாடியாகவும் வடக்கு திசைக்கு உரியவராகவும் மகாவிஷ்ணு அதிதேவதை ஒவ்வொரு ராசியிலும் அவர் ஒரு மாத காலம் இருப்பாரு உபயராசிகளான ஒரே ராசியில் உச்சமடைந்து ஆட்சியும் பெற்று மூலத்திரிகோண பலமும் பெறுகின்றவர் புதன் மட்டுமே அவருடைய திசை பதினேழு ஆண்டுகள் நடக்கும் அது மட்டுமில்லாமல் புத்திகாரகரான புதன் அறிவை தரக்கூடியவர் வித்தையை தரக்கூடியவர் சிந்திக்கும் திறனை தரக்கூடியவர் வாக்கு சாது தந்து செய்பவர் ஆனால் புதன் மட்டுமே தருவதில்லை புதன் கேட்டுவிட்டால் என்பார்கள் ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதகத்துக்கு செய்து விடுவதில்லை ஒவ்வொருவருடைய ஏதேனும் மாற்று வழிகள் மறைந்து கிடக்கவே செய்கின்றன அதனை அகழ்ந்து எடுத்து கைபிடித்து கொண்டு நடந்தால் கரையேறி விடலாம் என்பதுதான் ஜாதகம் காட்டும் உண்மை அதனால் தான் எத்தனையோ துன்பங்களில் துவண்டு தவிப்பவர்களும் கூட அத்தனையையும் படிகட்டுகளாகி அற்புதங்கள் நிகழ்த்தி ாக நிற்கின்றனர் புதன் புத்திக்கு உரியவர் தான் அவர் கல்வியை கொடுப்பவர் தான் ஆனால் அதிலும் ஒரு நுட்பம் உண்டு சிலருக்கு அவர் நேரடியாக கல்லூரியில் சேர்ந்து படிக்க துணை செய்ய மாட்டார் தடையும் செய்திருப்பார் ஆனால் அவர் எழுதிய நூல்களையோ அல்லது அவர் வாழ்க்கைகளையோ பல கல்லூரிகளில் படித்துக் கொண்டிருப்பார்கள் அல்லது அவர் பல கல்லூரிகளுக்கு சென்று பேசிக் கொண்டிருப்பார் அது மட்டுமில்லாமல் இந்த புதன் பத்திர யோகம் தருவதில் வல்லவர் அதாவது பஞ்ச மகாபுருஷ யோகம் என்ற ஐந்து யோகங்களை சொல்வார்கள் அதில் ஒருவர்கள் புதன் திசை நடக்கும் பொழுது மிகப்பெரிய நன்மையை பெறுவார்கள் அவர்களது தோற்றமும் பேச்சும் எடுப்பாகவும் கம்பீரமாகவும் இருக்கும் சபைகளில் அவர்கள் பேசினால் கூட்டம் மெய்மறந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நிறைய சம்பாதிப்பார்கள் பேச்சு தொழிலின் மூலமாக அல்லது பத்திரிக்கை தொழிலின் மூலமாக அல்லது எழுத்துத்துறையின் மூலமாக அதிக வருமானத்தை பெறுகின்ற வாய்ப்பினை இந்த பத்திரயோகம் கொடுக்கும் மிகப்பெரிய புகழையும் தரும் பல வெற்றியாளர்களுடைய ஜாதகத்தில் இந்த பத்திரயோகத்தை நம்மால் காண முடியும் புதன் நம்மளுடைய ஜாதகத்தில் நல்ல ஒரு அமைப்பில் அமைந்திருந்தால் எண்ணற்ற நன்மைகள் நம்மளுடைய வாழ்வில் உண்டாகும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் மிதனராசினியர்களுக்கு ஒன்று மற்றும் நான்காம் இடத்திற்கு அதிபதியாக திகழ்கிறார் அவர் தற்போது ஏழாம் இடத்தில் சஞ்சரிப்பது மட்டுமில்லாமல் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசியை பார்ப்பதால எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க குறிப்பாக பார்க்கும்போது குரு பகவானை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பத்துக்குரிய குரு வக்ர நிவர்த்தியாகி இருப்பதால் மங்கள காரியங்கள் நடக்குங்க குறிப்பா திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதனராசியினருக்கு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குது அதிகார பதவியில் உள்ளவர்களுக்கு பெரிய அதிகாரிகளின் நட்பு கிடைக்க மாற்றங்களும் பதவி உயர்வும் இனி உங்களுக்கு வெற்றி முகம் தாங்க கடன்கள் குறைய ஆரம்பிக்குங்க தொழில் வளர்ச்சிக்கு இதுவரை இறந்து வந்த தடைகள் நீங்க இருக்குது உங்களை மதிக்காதவர்கள் அலட்சியப்படுத்துவார்கள் அலட்சியப்படுத்தியவர்களும் கூட மறுபடியும் உங்களிடம் வருவாங்க ஐந்து பனிரெண்டுக்கு உரிய சுக்கரனுடைய சிறப்பு தாங்க பொது வாழ்வில் கௌரவம் உயர்வதற்கான சாத்திய குறுக்க அதிகம் இருக்குதுங்க மிதனராசினியர்களுக்கு இந்த புதன் பிரச்சனைகளைக் தருணங்கள்ல ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டாக இருக்கு என்பது புதனுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க என்ன மாதிரியான கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதங்கள் நடப்பதை தவிர்த்துக்கோங்க அனைவரையும் அனுசரித்து நடங்க உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு தாயாருடைய உடல்நிலையில் கவனம் தேவைங்க வாகனங்களை சரியாக பராமரித்து வைத்துக்கோங்க அப்படி இல்லைன்னா தேவையில்லாத வீண் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுங்க தேவையில்லாத பிரயாணங்கள் அலைச்சலை ஏற்படுத்துங்க இருந்தாலும் சில முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான அதிகம் வாழ்வில்்சக்குதனுடைய நிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது மிதனராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை அம்பாலையும் புதன்கிழமை பெருமாளையும் வழிபடுங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்